சார் எந்திரிக்கிறது? ஒரு ஐடியா இருந்தா கொடுங்க சார் அப்படின்னா. ஐயா காலையில எப்படிங்கய்யா எந்திரிக்கிறது, எந்திரிக்கவே முடியல, ஒரு ஐடியா இருந்தா கொடுங்க ஐயா அப்படின்னு ரொம்ப சோகமான முகத்தோட ஒரு தம்பி என்னை பார்த்து கேட்டான். உடனே அந்த தம்பியை பார்த்து நான், டேய் தம்பி நீ பெரிய ஆளா வருவடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது அதற்கான பதில் இல்லையே அப்படின்னா. இல்லடா தம்பி, உன் முகத்துல ஒரு கவலை தெரியுது, நம்மளால காலையில எந்திரிக்க முடியலையே, நம்மளுடைய கடமையை சரியா செய்ய முடியலையே அப்படிங்கிற கவலை உன் முகத்துல தெரியுது, இது போதும்டா. இந்த எண்ணம் இந்த கவலை கூட இல்லாம ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம என்ன கணக்குல என்ன கணக்குல எடுக்கிறது? உன் முகத்துல அந்த கவலை தெரியுது, உன்னால் நிச்சயமா ஏழு நாள் எந்திரிக்க முடியாம இருக்கலாம், ஆனா மூணு நாளாவது நீ நிச்சயமா எந்திரிப்ப, அந்த மூணு நாள் போதும் நீ வெற்றி பெறுவதற்கு. அதாவது இங்க போட்டிங்கிறது எப்படின்னா மனிதர்களுக்குள்ளதான் போட்டி, புரியுதுங்களா? மகேசனுக்கு கூட போட்டி கிடையாது. இருக்கிற காம்படிஷன்ல நம்ம படுற கஷ்டம் தான் மத்தவங்களும் படுறாங்க. அதுல யாரு எந்திரிச்சு மனசை கட்டுப்படுத்துறது தான் இன்னைக்கு லைஃப்ல வந்து நம்ம சக்சஸ் பண்றதுக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. இப்பவும் ஒண்ணு கெட்டு போல, தாமதமானா என்ன, இப்போ போனா கூட மிக உயர்வான இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட யாரெல்லாம் ஒரு செயலை தொடர்ந்து செய்யறாங்களோ அவங்க லைஃப்ல என்னைக்குமே சக்சஸ் பண்றாங்க. அதனால முடிஞ்சதை பத்தி வருத்தப்படாம இனிமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கணும். அந்த என்ன பண்ணலாம்னு திங்க் பண்ற பாருங்க, அங்கேயே நீங்க உங்களுடைய சக்சஸ் வந்து தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வள்ளுவர் அழகா சொல்றாரு, ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை, ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை, இழி ஒருவர்க்கு அத்திறந்து வாழ்த்தும் எனல் அப்படிங்கிறார். அதாவது ஒருத்தனுடைய முடியாத காரியத்தை என்னால முடிக்க முடியும் அப்படிங்கிறதான் வாழ்க்கையில பெருமையே. என்னால முடியும் அப்படின்னு நினைக்கிறதா வாழ்க்கையில பெருமையே. இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்றது ஒருத்தருக்கு இழிவான செயல், அவருடைய வாழ்க்கையில அது இழிவை தேடி தந்துவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அதனால நீங்க எல்லாரும் முடியாத காரியத்தை கூட முடிக்க முடியும் நம்ம நினைக்கும் போது முடியக்கூடிய காரியத்தை நம்மளால முடிக்க முடியுமா நம்ம யோசிக்கலாமா? ஒரு விஷயத்தை நம்மளால கனவு காண முடியும்னா அதை நிச்சயமா நம்மளால அடையவும் முடியும்னு சொல்றாங்க. அப்ப கனவு காண முடியும்னா நிச்சயமா அடைய முடியும்ல. ஏன் நம்மளால என்ன முடியுமோ அதை தான் நம்ம கனவு காணுவோம். அப்படி ஒன்றும் முடியாத விஷயத்தை கனவு காண்றாலும் நமக்கு கிடையாது. ஸோ அப்போ அதை கனவு காணும் போதே அதை செய்வதற்கான ஆற்றலும் நமக்கு வந்துடுது. பட் அந்த அந்த எண்ணம், அந்த கனவு ஏன் நிறைவேறலை அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, அந்த எண்ணத்தை முயற்சி ஆக்குறதுல இடையில ஏதோ ஒரு தப்பு பண்ணுவோம், ஒரு எண்ணம் தோன்றிடும் சொல்லுவாங்க இல்லையா, அதான் நம்மளுடைய நம்மளுடைய ஆசைன்னு சொல்லுவோம், டிசையர். சரியா? டிசையர் வந்து நமக்கு எதையும் தராது, எந்த நத்திங் எதையும் தராது. டிசையர் வந்து எந்த ஒரு செயலையும் தராது. ஸோ அதே நேரத்தில் நம்மளுடைய நம்ம ஏதாவது ஒரு தீர்மானிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அது நிச்சயமா நம்மளுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில சக்சஸ் தரும். நீ ஆசைப்படுறியா இல்லை தீர்மானம் எடுத்திருக்கியா லட்சியப்படுறியா அப்படிங்கிறத பொறுத்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. அதுதான் நம்ம லைஃபோட சக்சஸ். அதிக நேரம் படிக்கும்போது படிக்க முடியலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த சோர்வு எல்லாருக்குமே இருக்கும். அந்த சோர்வை நம்ம கடந்து வரணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா படிக்கிற விதங்களை மாத்தலாம், படிக்கிற மெத்தடை மாத்தலாம். அதாவது தியரியா படிக்கிறது, ஒன் வேர்டா படிக்கிறது, மல்டிபிள் சாய்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி படிக்கிற மெத்தடை மாத்தலாம். அப்படி இல்லைன்னா படிக்கிற சப்ஜெக்டை மாத்தலாம், இல்லை படிக்கிற இடத்த மாத்தலாம், அப்படி இல்லைன்னா படிக்கிற நண்பர்களை மாத்தலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி எடுக்கக்கூடிய தொடர் முயற்சிகள்.